ஹாய் மக்களே, welcome to our Jeeva Sivan family. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. நானும் வீடியோ தொடர்ந்து போடணும்னு நினைக்கிறேன். என்னால் போடவே முடிய மாட்டேங்குது. ஏன்னா வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருக்கிறதுனால என்னால் கொஞ்சம் வீடியோ பண்ண முடியல. அதனால தான் நான் ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். இதுவே பொங்கலுக்கு எடுத்த வீடியோ. நான் அதை எடிட் பண்ணி போடவே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இப்போ நைட்டு உட்கார்ந்து தான் எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். வீடியோ பண்ணிட்டேன், சேவ் போட்டிருக்கேன். இப்போ சரி ஓகே, இதுக்கும் அப்படியே வாய்ஸ் ஓவர் கொடுத்துடலாம். pongal celebration வீடியோ எடுத்து வச்சோமே, ஏன் தண்டமாக வச்சிட்ருக்கோம், சரி அதையும் எதையாவது பேசி போட்டு விட்டுடலாம் அப்படின்னு நினச்சி தான் இப்போ உங்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகிட்டு இப்போவே. ஓகே மக்களே, சரி ஓகே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பொங்கல் அன்றைக்கி நைட்டு உள்ள வீடியோ. இது நைட்டு வந்து பாப்பா ரெண்டு மணிக்கே முழிச்சிட்டா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவோட கண்டினியூஷன் வீடியோ தான். பாப்பா முழிச்சு அதுக்கப்புறமா அவளை லைட்டாக தூங்க வச்சோம். அப்புறம் எப்படியோ தூங்கிட்டா, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு தூங்கிட்டா. அதுக்கப்புறம் மணி மூணு ஆயிடுச்சு. அவள் வீடியோவும் பண்ண விடலை. செகண்ட் வீடியோ ரெண்டு வீடியோ போடணும்னு பிளான் பண்ணி நான் முழிச்சிருந்தேன். சரி ஓகே தூங்காமல் காலையிலே சாமி கும்பிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நான் தூங்கிட்டேன்னா எந்திரிச்சிக்க மாட்டேன். லேட் நைட்டில் வீடியோ பண்ணேன்னா காலையில் எந்திரிக்க முடியாது. காலையில் எந்திரிச்சேன்னா வந்து காலையில் எந்திரிக்கிறதுக்கு அன்றைக்கி வந்து பொங்கல் வந்து ஆறு டு ஏழு தான் நல்ல நேரம் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நீ காலையில் எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு இருந்தால் தான் பொங்கல் வைக்க முடியும். நல்ல நேரம் அவ்வளோ நேரத்துக்கு தான் இருக்குது. அதுக்கப்புறம் யமகண்ட டைம் தான் இருக்குது. ஸோ நல்ல நேரத்தில் பொங்கல் வச்சே ஆகணும். ஸோ ஆறு டு ஏழு பிளான் பண்ணிக்கோ, அதுக்கேற்ற மாதிரி தூங்க வந்துடு சீக்கிரம் வீடியோ பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வீடியோ பண்ணவே டைம் பன்னெண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. பாப்பாவும் முழிச்சிட்டா. ஸோ அப்புறம் முழிச்சதுக்கப்புறம் செகண்ட் வீடியோ நான் பண்ணலான் இருந்தேன். வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் பாப்பா முழிச்சிட்டா. சரி ஓகே அவளை தூங்க வைக்கலான்னு பார்த்தேன்னா தூங்கவே மாட்டேன்ட்டா. அப்படியே விளையாடிட்டே இருந்தாங்க அப்பாவும் பொண்ணும். ஸோ அப்படியே அவங்க கூடயே நானும் இருந்தேன். அப்படியே டைம் ரெண்டாயிருச்சு. அப்புறம் லைட்டாக தூங்கிட்டா. அப்புறம் அப்படியே கொஞ்சம் அப்படி அப்படியே டைம் போயிடுச்சு. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு வச்சேன். முடிச்சுட்டு அப்புறமா பார்த்தா மணி மூணு. இதுக்கு மேலே வீடியோவும் பண்ண முடியாது. சரி டேரெக்டாக கோலம் போட போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போடுறதுக்கு போயிட்டேன். கோலம் வந்து சரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு கோலம் போட்டு. நான் வந்து ஊரில் வச்சு நிறையா கோலம் போட்டிருக்கேன். கோலம் போட்டியிலலாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன், நிறையா ப்ரைஸ்லாம் வாங்குவேன். பட்டு சென்னையில் நம்ம கோலம் போட்டு பழக்கமே கிடையாது. அதனால நான் இந்த வீட்டில் கோலம் ரொம்ப போடலை. கார்த்திகை தீபத்துக்கு கோலம் போட்டேன். அப்புறம் வீடு பால் காய்ப்பு டைமில் கோலம் போட்டேன். அதுவும் கார்த்திகை தீபம் அன்னைக்கெலாம் கோலம் போட்டது அப்படியே மழை வந்து அழிச்சி விட்டுருச்சு. அதுக்கப்புறம் நான் கோலமே போடலை. இந்த கோலமாவு எல்லாமே வந்து பால் காய்ப்பு சமயத்தில் வாங்கி வச்ச கோலமாவு. சரி அதை அப்படியே வச்சு வச்சுருந்தேன். சரி எதுக்காவது நல்ல நாளுக்கு மட்டும் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்கெட்டு யூஸ் பண்ணிவிட்டு மீதி அப்படியே தான் இருந்தது கொஞ்சம். அந்த இதையே நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். என்ன கலர்லாம் இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. இப்போ நம்ம போட்டால் ஏதாவது கோலம் போட்டால் பொங்கல் டைமுக்கு யூஸ் ஆகும், என்னென்ன தேவைப்படும் அதெல்லாம் வந்து நான் பிளானே பண்ணலை. ஆனால் எனக்கு இருந்த கலர் எல்லாமே வந்து அந்த டைமில் ரொம்பவே யூஸ் ஆச்சு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், அந்த பானை கலருக்கு அழகாக பொருந்திச்சு. அந்த தாமரைப்பூ போட்டதுக்கு தாமரைப்பூக்குமே அழகாக எல்லா கலரும் பொருந்திச்சு. அந்த லீஃபு, அந்த கரும்பு எல்லாத்துக்குமே சேம் கலரில் எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. எல்லா கலரும் பக்காவாக கிடச்சிது. அதனால் கடகடன்னு போட்டு விட்டுட்டேன். சும்மா ஏதோ எனக்கு வந்த மாதிரி யூடியூப்பில் தான் பார்த்து எடுத்தேன். சரி ஓகே, என்ன கோலம் போடலாம் பொங்கலுக்கு, பொங்கப்பானை வரைகிற மாதிரி வரைவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரைஞ்சேன். ஓகே, எனக்கு ஏதோ வந்தது, வந்த வரைக்கும் ஓகே. நல்ல பனி பார்த்துக்கிடுங்க, நல்லா இனி எப்படி சொல்கிறது, பக்கத்தில் நின்னா கூட யாருமே தெரியாது, அந்த அளவுக்கு பயங்கர பனி. அதனால சரி ஓகே, எங்கள் வீட்டுக்காரங்க ஸ்கார்ஃபாவது கட்டிக்கணுங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது எனக்கு, நான் பாட்டுக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போட ஆரம்பிச்சிட்டேன். நைட்டு என்ன எழுதலாம்னு சொல்லி கேட்டதுக்கு எங்கள் வீட்டுக்காரங்க ஒவ்வொன்றா சொல்லி குழப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஃபஸ்ட்டு இனிய தை திருநாள் நல்வாழ்த்து அப்படி எழுதுனாங்க. அப்புறம் தமிழ்னு எழுது அப்படின்னாங்க. அப்படி ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி என்னமோ ஒன்று நான் எழுதுறேன்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிச்சிட்டேன். எழுத ஆரம்பித்ததுக்கு அப்புறமா மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறமா ஒரு குளறுபடியில் ஏதோ ஒன்று எழுதுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் எழுதி போட்டோம். அப்புறம் நிறைய சேஞ்சஸ்லாம் பண்ணி எங்கள் வீட்டுக்காரங்க கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பானையை பற்றி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி ஒவ்வொன்றா கமெண்ட் கொடுத்துட்டே இருந்தாங்க. அதே போல் எங்களுக்கு வந்து லைட்டு வெளிச்சமும் சரியாக கிடைக்கல. அதுக்காக லைட்டெல்லாம் வேற தனியாக உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்து கலட்டி மாட்டி எனக்கு நல்லா நிறைய வெளிச்சம்லாம் இது பண்ணாங்க. ஏன்னா ரொம்ப பனி விழுந்துகிட்டே இருந்துச்சு. அந்த பனியில் எதுவுமே தெரியல பக்கத்தில் இருக்கிறது கூட. ஸோ அவங்க தான் லைட்டெல்லாம் செட் பண்ணி எனக்காக கேட்டில் ஒரு லைட்டெல்லாம் செட் பண்ணாங்க. என்னென்னமோ பண்ணி நல்லா வெளிச்சம் அதுக்கப்புறம் தான் வந்தது. நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லா அழகாக கோலம் போடுறதுக்கும் எங்கள் அண்ணி அண்ணி பசங்கள்லாம் முழிப்பாங்கன்னு பார்த்தேன். எங்கள் அண்ணி எழுப்பி பார்த்தோம், எலும்பில் கோலம் போடுறதுக்கு. ஏன்னா அவங்க கோலம் போடுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்தே கோலம் போடலாம்னு நினச்சோம். கடைசியில் அவங்க நல்லா தூங்கிட்டாங்க. அதனால சரின்னு நாங்களே கோலம் போட ஆரம்பிச்சிட்டோம். இனிய தமிழ் திருநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி, திருநாள் வாழ்த்துக்கள் அப்படி தான் எழுத சொன்னாங்க. அப்புறம் என்ன மொட்டையாக இருக்குது, பொங்கல் யார் எழுதுவா அப்படின்னாங்க. அப்புறம் சரின்னு அந்த கேப்பில் திருநாள் பக்கத்தில் பொங்கல் எழுதணும். பொங்கல் எழுதுனதுக்கப்புறம் இனிய இனிய அப்புறம் தமிழ் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள் இருந்து அதில் என்னது இது பொங்கல் வாழ்த்துக்கள் நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கிடைக்கிற கேப்பில் எல்லாமே எழுத ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் நான் எழுதுனது வேற கொஞ்சம் கோணையாக போயிருச்சு போல இருக்குது. எங்கள் வீட்டுக்காரங்க அதுக்கும் மறுபடியும் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, என்ன தண்டவாளம் மாதிரி அப்படியே கோணையாக போகுது அப்படி இப்படின்னு. சரி என்னமோ சொல்லுங்க போங்க அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு எனக்கு வர்றது தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுவும் கோல மாவுலலாம் எழுதுனேன்னா சின்னதாலாம் நமக்கு வராது, ரொம்ப பெருசாக அந்த ரோட்லலாம் எங்கள் ஊரில் பசங்க இந்த வேலை பண்ணுவானுங்க. பொங்கல் டைம்லலாம் ரோட்டில் இந்த மாதிரி பெயிண்ட்டு டப்பா எடுத்துகிட்டு வந்து பெயிண்டெல்லாம் எடுத்து ரோட்டில் ஃபுல்லாக அந்த வேலையை பார்ப்பாங்க. அது மாதிரி எழுத ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு என்னமோ இந்த இந்த மாதிரி டைம்லலாம் ஊர் ஃபீல் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அந்த பொங்கல் செலிப்ரேஷன்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். போட்டி வைப்பாங்க. நான் வந்து கார்ட்டூன் வீடியோலே நிறைய அந்த இதுதான் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். பொங்கல்னால் செலிப்ரேஷன், இந்த போட்டி வைக்கிறது, இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ நம்ம லைஃப் ஸ்டைலில் அப்படியே அப்படியே தான் இருக்கும் எனக்கு அந்த கார்ட்டூனில் நான் பண்ணுறது எல்லாமே. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் மக்களே நான் போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு தெரில. ஏதோ பானைலாம் கொஞ்சம் கோணையாக இருக்குன்னுலாம் கமெண்ட் பண்ணாங்க. எனக்கு பார்க்க ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபைனலாக இப்படி தான் இருந்தது நான் போட்ட கோலம். அப்புறம் கடகடன்னு உள்ளேயும் வந்து ஒரு சின்னதாக ஒரு கோலத்தை போட்டுட்டேன். போட்டு முடிக்கிறதுக்கே ஒரு மூணு மணிக்கு ஆரம்பித்து நாலு மணிக்கு தான் முடித்தோம். முடித்ததுக்கு அப்புறமா எங்கள் வீட்டுக்காரங்க செங்கல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு, சரி ஓகே நான் அடுப்பு இந்த இடத்துல தான் நாங்கள் பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம். ஸோ அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வா, அது குளிச்சுட்டு வந்து ரெடி பண்ணணும் அப்படின்ட்டாங்க. ஏன்னா ஆறு மணிக்குள்ளே அப்படின்னா இன்னொரு ஒன் ஹவர் தான் இருக்குது, நீ எவ்வளோ நேரம் ரெடி ஆகவே தெரியாது, சீக்கிரமாக போய் ரெடி ஆகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்தால நான் ஓகேன்னு போய் ரெடி ஆக ஆரம்பிச்சிட்டேன் மக்களே. ஃபைனலாக இப்படி தான் இருந்துச்சு. எப்படி இருக்குது என்னோடய கோலம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்ட்டில் pongal celebration வீடியோ போடுறேன் மக்களே. Thank you.